பசங்க படிப்பு. ஐயா வேணா ஐயா, வேணா வேணாங்க. எத்தனை ஆர்டிஓங்க என்ன நியாயம் இது? ஆர்டிஓ கிட்டீங்கன்னா என் நியாயம் இதுங்க. ஆ, எத்தனை ஆர்டிஓ நாங்கள் பார்த்துக்க தெரியுமா? நாலஞ்சு ஆர்டிஓ எங்களுக்கு தகுந்த பதிலே இல்லை.
அது தகுந்த என்ன நடவடிக்கை எடுப்பாங்க வாங்க.
ஐயா வேணாங்க, எனக்கு விவோ வர வைக்கணுங்க. மணியக்கார வர வச்சு இங்கேயே விசாரணை பண்ணுங்க. எந்த அடிப்படையில் சேர்த்தாலும் அப்ப விசாரணை பண்ண முடியும். யாரு வீட்டு சொத்துலுங்க பேரை சேர்க்கறது? அதெல்லாம் தப்புங்க. நியாயம் இதுங்க. உங்களை மாதிரி எத்தனையோ பேர் எனக்கு நியாயம் சொன்னாங்க. ஆ, சும்மா என்னங்க நியாயம் இது? உங்களெல்லாம் நம்பிதாங்க நாங்க இருக்கிறோம் ஒரு விவசாயி. வேணா ஐயா, விவோ வர சொல்லுங்க ஐயா, மணியக்கார வர சொல்லுங்க.
வாங்க பிரதர், சொல்றேன் கேளுங்க.
ஒரு நாங்க அது வெளியே நாங்க இந்த இடத்த விட்டு போக மாட்டோம். விவோ மணியகாரம் வரட்டும், மணியகாரம் வரட்டும்.
அவரோட பெரிய அதிகாரி சொல்றாங்க, நான் சொல்றது புரிஞ்சுங்க.
அண்ணா அண்ணா வேணாண்ணா, அண்ணா வேணாண்ணா, நான் ஏழு வருஷம் சுத்தினேன் அண்ணா.
அவங்களுக்கு சுப்பீரியர் தான் சாரு.
இவங்க அண்ணா அண்ணா ஏழு வருஷம் சுத்தினேன் ஐயா.
அவங்களுக்கு சுப்பீரியர், அவங்க அவங்கள மாரி நான் வாங்க பண்ணுவாங்க. இண்டோர் இண்டோர்ல பண்ணிருக்கீங்களா?
நான் ஏழு வருஷம் சுத்துறேன் ஐயா. அந்த பசங்க பத்து பதினோரு வருஷம் ஆகுதுங்க. பையன்
விஓ இல்லாம இல்ல, நான் சொல்றேன் கேளுங்க.
வேணாண்ணா, நான் ஒத்துக்கவே மாட்டேங்க.
விஓ இல்லாம விசாரிக்க
அண்ணா வேணாம் வேணாண்ணா, எனக்கு தயவு செஞ்சு விட்டுருங்க. உங்க காலில் கூட வேணும், நான் அவ்வளோ பாதிப்படுக்கிறேன். வேணாண்ணா ஐயா, வேணா ஐயா, நான் ஒத்துக்கவே மாட்டேங்க. இப்ப வரட்டுங்க விவோ, விவோ வர நாங்க ஏத்துக்க மாட்டோம். விவோ வர அண்ணா, நான் ஏந்துக்கவே மாட்டேன். எனக்கு நாலு நாள் ஐயா வேணாம் ஐயா, நான் ஒத்துக்கவே மாட்டேன். வேணாம் ஐயா, ஐயா வேணாம் ஐயா, நான் ஒத்துக்கவே மாட்டேன் ஐயா. நான் வேணா வேணாம் ஐயா. விவோ வரட்டும் ஐயா, விவோ வரட்டும் ஐயா.
நீங்களும் போங்க, நீங்களும் போங்க,
எனக்கே இந்த நிலைமைன்னா உண்மை தெரியாதவங்களுக்கு என்ன நிலைமை?
நீங்க போங்க.
வேணாம் ஐயா, தயவு செஞ்சு சொல்ற மாதிரி வேணாம், விடுங்க. எனக்கு விவோவை கூப்பிடுங்க, நான் அதுக்கப்புறம் எழுந்துக்கிறேன். வேணாங்க வேணாங்க ஐயா, நான் அங்கதான் ஐயா உட்காருவேன், நான் அங்கதான் ஐயா உட்காருவேன்
விஓ எல்லாம் விசாரிக்க முடிக்க மாட்டாங்க. விஓ இல்லாம பண்ண மாட்டாங்க முதல்ல.
ஐயா. விவோ வரட்டுங்க ஐயா, நான் நான் இங்கேயே உட்காடுறேன் ஐயா.
ஆமா, அவர் இங்க வர வச்சு தானே பண்ண போறாங்க.
ஐயா வரட்டும் ஐயா, விவோ வரட்டும் ஐயா, நான் இங்கே இருக்கேன் ஐயா. ஏழு வருஷம் ஐயா. உங்களை மாதிரி உங்களுக்கெல்லாம் நீங்கெல்லாம் தெரியாத ஆளு கிடையாது. உங்களுக்கு மாதிரி ஆளுங்கன்னு சொன்ன உடனே லட்சுமிகாந்த் அம்மாங்க மூஞ்சல் பட்ட விவோ ஐயா. ஐயா உங்களுக்கு இன்னைக்கு தெரியாத ஆளு கிடையாது சார், தெரியாத ஆள் கிடையாது. எவ்வளோ கேட்டுக்கணும் நான், எவ்வளோ நாள் கேட்டுக்கணும் சார். வேணாம் சார், வேணாம் சார்.
உள்ள வந்து பாருங்க, உள்ள வந்து
எத்தனையோ தடவை
உள்ள வந்து உட்காருங்க. அப்புறம் கூப்பிடுறது பேசுறது வந்துனுக்குறாங்க, வந்துக்கிற நேரம் ஏன் உக்காந்துக்கிறீங்க?
வேணாம் சார், வரட்டும் சார். சார் அங்கெல்லாம் ஆஃபீஸ்க்கே நான் வரமாட்டேன். நான் இங்கேயே நாலு நாள் நான் கூட இங்கே இருக்கிறேன். சாரு கேளுங்க, எவ்வளோ அஞ்சு இருப்போம் சாரு கிட்ட, எவ்வளோ நாள் அஞ்சு இருப்போம்னு கேளுங்க சாரு. அண்ணா வேணாண்ணா வேணாண்ணா, நீ பண்ணிட்டேன் இங்கே பட்டணம் பன்னெண்டு நீதி நியாயம் எது எதை வச்சு சேர்த்தாங்கன்றது சொல்லிட்டுமா. வேணாண்ணா வா ஐயா, வேணாம் ஐயா.
ஐயா, நான் எவ்வளவு கூட்டு பார்த்தேன் ஐயா. நான் எல்லாரும் பார்த்தேன் ஐயா. கலெக்டர் அம்மா எத்தனை தடவை பார்த்தேன்னு கேளுங்க. கலெக்டர் மேடம் எத்தனை தடவை பார்த்தேன்னு கேளுங்க. வேணாம் ஐயா, வேணாம் ஐயா. ஐயா, நாங்க திருப்பி பீஸ் கட்டணும் ஐயா. பசங்களுக்கு ஏழு பேருக்கு பீஸ் கட்டணும்ண்ணா. ஏழு பேருக்கு பீஸ் கட்டணும். கால் இல்லாத பாப்பா எவ்வளவு கஷ்டப்படுறேன் தெரியுமா? பதினோரு வருஷம் ஆகுது நான் எங்க தம்பி செத்துட்டு. எங்க தம்பி பசங்க எங்க.
எல்லாம் சொந்தம் எல்லாம் அனுப்பிச்சு விடுங்க.
நான் வந்து ஒரு நாலு வருஷம் வந்து ஒரு இடம் விற்கிறோமா. அந்த இடத்துல பக்கத்து நாலாம் தேதி அக்ரிமெண்ட் போறேன், ஏழாம் தேதி பக்கத்து நிலத்துக்காரன் பேரை சேர்த்துட்டாங்கம்மா.
ஏமா அப்படியாம்மா?
நான் எப்படிம்மா விற்கிறது? நான் இவங்களை எப்படிம்மா படிக்க? ஆமா, பரத்து பத்திரத்திலே இல்லைம்மா. பத்திரத்துக்கு அதுக்கு சம்பந்தமே இல்லை.
ஏமா
நீ விவோ மேல நம்ம எப்படி யாரு கேட்கறது? விவோ மேல கேஸ் கொடுத்தோம்னா போய் கலெக்டர் கிட்ட சொல்லுன்றாங்க.
சார் சரி சார்,
நான் எங்கேயும் போடல. இவங்க கிட்ட தான் கலெக்டர் கிட்ட இன்னும் எத்தனையோ தடவை பெட்டிஷன் கொடுத்து உதவுமா அவங்க போமா நீங்க
இந்த அம்மா யார் இவங்க? தொலை வாங்கம்மா.
அரசு அதிகாரி அவங்க
எந்த யார்? அதெல்லாம் கிடையாது.
கிடையாதா? அவங்க யார்?
ஒரு நியாய
அவங்க
எங்களுக்கு தெரியாத ஆள் யார் இருக்கிறாங்க?
நீதி
அவங்க யார் அப்போ?
இது போ இது போகிறேன்னு சொல்லிவிட்டேன்.
யாருக்குமே போன் பண்ண
ஜெராக்ஸ் காப்பி வேணா இப்படி அது இது உள்பக்கம் உள்பக்கம் மனு ஏதுன்னு காட்டு. ஆ, அதை காட்டு. நேராக நேராக காட்டு.
நேரம் பார்த்து உட்காரங்க. நேரம் உட்கார லோகி நல்லா உட்காரு. அப்படியே தான் நீ நேரம் உட்காரு. தெரியாது, விவரம் தெரியாத உங்களுக்கு என்ன பண்ணுவாங்க உங்களுக்கெல்லாம் நான் எவ்வளோ மரியாதை நல்லா தெரியும். வேணாம் சார், வேணாம் சார், விவோ வரட்டும் சார், வேணாம். இங்கே உட்காருங்க.
ஆ, ரெண்டு ஃபேன்.
சார் கொஞ்சம்.
நாங்கள் ஏன்னா பிச்சை எடுத்து கூட படிச்சுக்கிறோம்.
அதெல்லாம் நீங்க சொல்லக்கூடாது.
ஆமாங்க. இல்லைங்க, எவ்வளோ நியாயம் இது? யார் வீட்டு சொத்துல எங்க பேரு அடுத்தவங்க பேரை சேர்த்து எங்களை வயிறு எரிக்க வைக்கிறீங்களா?
சத்தம் போடக்கூடாது.
சத்தம் போடலாமா? எங்க எங்க ஆவேசம் எங்களுக்கு அவ்வளோ கஷ்டமாகுது.
இல்ல இல்ல, இது எல்லா எல்லாருக்கும் கஷ்டம் இருக்கும்.
எங்க தம்பி பசங்க பாருங்க, பத்து வருஷம் ஆகுதுங்க. எங்க தம்பி இங்கே தான் வெல்பர்ல வேலை செஞ்சாருங்க.
ஆ.
கேன்சர்ல டெத் ஆயிட்டாருங்க. நாலு பசங்க விட்டு போறாரு. நாலு பசங்க நான் படிக்க வச்சுருக்கிறேங்க. பத்து லட்சம் ரூபாய்க்கு கடன் வாங்கி படிக்க வச்சிருக்கேங்க இங்கிலீஷ் மீடியம்.
மத்தியானமே கூப்பிடுங்க, கணக்கு எடுத்துட்டு வர சொல்லுங்க. அவர் டாக்குமெண்ட்டை வாங்கி பாருங்க. யாரு?
ரெண்டு பேர் பேர் அதுல சேர்த்துருக்குன்னு சொல்றாரோ அவங்களுக்கு on what right their name is included? R T O விசாரிச்சிருக்காங்க, but then you also enquire. ஏன்னா is coming repeatedly. V O வந்து விசாரிக்கணும்னு சொல்றாங்க. அதுவும் என்னன்னு பாருங்க.
விஓ நேரம் வரட்டுங்க எங்க எதிர்க்க. எனக்கு சொத்தே வேணாங்க.
ஐயா ஐயா, விஆர்ஓ விசாரிப்பாங்க. தேவைப்பட்டால் நீங்க கூப்பிடுங்க. பட் எனக்கு ஈவினிங் உள்ள சொல்லுங்க what is it. சரியா? ஆ, நீங்க மத்தியானம் சாப்பிட்டுட்டு ஒரு மூணு மணிக்கு வாங்க. விஆர்ஓ அதுக்குள்ள எல்லாரையும் வர சொல்லுவாங்க, கணக்கை கொண்டு வர சொல்லுவாங்க. அந்த இன்னொரு பார்ட்டி பேர் எங்க இருக்கோ அவரையும் கூப்பிடுங்க, கூப்பிட சொல்லுங்கம்மா. ஆ, கூப்பிட்டு விசாரிச்சிடலாம் ஐயா. சாயங்காலம் எனக்கு சொல்லுவாங்க அஞ்சு மணிக்குள்ள. நீங்க வாங்க மூணு மணிக்கு, சரியா? இவ்வளவு நாள் பொறுத்துட்டீங்கல்ல, நீங்க ஒரு நாளுக்கு என்னன்னு பாருங்க, சரியா? சரியா? மத்தியானம் வந்துருங்க.
இடத்துல
ம்.
நாங்கள் பசங்க படிக்கிறதுக்கோசரம் ஒரு நாலரை சென்ட் சேல்ஸ் பண்ணோம் ஐயா.
ஓகே. ஆ.
எப்போ இந்த நாலு நாலு நாலாந்தேதி மாதம் அஞ்சாந்தேதி நாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஒன்றில் சேல்ஸ் பண்ணுறேங்க. அதே போல் ஏழு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் மூணே நாளில் விஓ லட்சுமிகாந்த் அம்மான்றவங்க பக்கத்து நிலத்துக்கார பேரை பத்து பேரை சே பேரை சேர்த்து விட்டுறாங்க.
எதில் சேர்க்குறாங்க?
எங்கள் சிட்டாவில் எங்களுக்கு சொந்தமான நிலத்தில் சேர்த்துறாங்க.
உங்கள் சிட்டால நிலத்துல சேர்த்துட்டாங்க. அதான் விற்ற நிலத்துலையா மீதி இருக்க நிலத்துலையா?
நான் வித்தனை பார்த்தீங்களா, வித்த நிலத்துல வித்த நிலத்துல சேர்த்தோன்னா எங்கள் சிட்டாவில் சேர்த்தோன்னா மொத்த நிலம் வந்துடுதுல்ல அதில்.
அந்த நாலரை சென்டில். ஓகே, சிட்டால தேவையில்லாம பேரை சேர்த்துட்டாங்க.
அப்படியே ப- ப- பக்கம் திருப்பணும்.
இல்லை இல்லை, நான் வரமாட்டேன் சார். சார்.